ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். பின்னாடி பாட்டு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். Sorry for the disturbance. நான் எங்கள் ஊரில் இருக்கிற வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். ஆக்சுவலி எங்கள் பஞ்சாயத்துக்கு இருக்கிறது. எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ப பத்து கிலோமீட்டர் வரும்னு வச்சுக்கோங்களேன். மணி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ எடுக்கிற டைம் ஒம்பதரை. டாக்டர் இன்னும் வரல. எப்போ வருவாங்கன்னு கேட்டால் பத்து மணிக்கு தான் வருவாங்களாம். எப்போ எத்தனை மணி வரை இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் பன்னெண்டு மணி வரை தான் இருப்பாங்க அப்படின்றாங்க. போனால் கவர்மெண்ட் வேலைக்கு போகணுங்க. அதுவும் இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் வேலைகளுக்கு போகணும் படிச்சுட்டு. ம் எப்படி பார்த்தீங்களா? பத்து மணிக்கு தான் வருவாங்களா என்னென்னு கூட தெரியலை. பத்து மணிக்கு மேலே ஆகுங்க அப்படின்ட்டு ஒருத்தருங்க உள்ள ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நான் கேட்டேன். பத்து மணிக்கு மேலே ஆகும் அப்படின்னாரு. ஆக்சுவலி நான் தாது உப்பு வாங்கலான்னு வந்தேன். எத்தனை மணி வரை இருப்பாங்க அப்படின்னா பன்னெண்டு மணி வரை தான் இருப்பாங்க அப்படின்றாங்க. தெரியல, நான் போயிட்டு திருப்பி வரணுமேன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.